ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்கான சீசன் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவுக்கும் சரி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் சரி சரியாக போகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி ரெண்டு இடத்துல இவங்க தான் வந்திருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்திருக்காங்க, பத்தாவது இடத்துல நம்ம சிஎஸ்கே வந்திருக்காங்க. மும்பைக்குமே ஆரம்பத்தில் வந்து சரியாக போகலை. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மும்பை வந்து ஜெயிச்சு இப்போ வந்து பத்து பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. அந்த டேபிளில் வந்து ஒரு டாப் ஃபைவ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா மும்பை போயிட்டு வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. மும்பையினுடைய இந்த அதிரடியான திடீர் வளர்ச்சிக்கு வந்து ரோஹிட்டோட பங்களிப்பு வந்து முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா rohit sharma வந்து back to back half century அடித்து வந்து அசத்திருக்கார். அதன் விளைவாக தான் மும்பை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கெத்து காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சிஎஸ்கேவால் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கஷ்டம்தான். ஏன்னா வந்து கடைசி இடத்துல இருக்காங்க. அடுத்து ஆறு கேமில் ஆட போகிறாங்க. அந்த ஆறு கேமில் ஆறுலையுமே வந்து சிஎஸ்கே வந்து ஜெயிச்சாகணும். அந்த மாதிரி நடந்தால் மட்டும்தான் சிஎஸ்கேவால் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். இப்போ இந்த சீசனில் வந்து எல்லா டீமுமே வந்து நல்லா சூப்பராக வந்து ஆடுறாங்க. அதனால் வந்து ஆறுக்கு ஆறு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதே நேரம் இப்போ இந்த ஆறு கேமில் ஆறுலையும் ஜெயிச்சு சிஎஸ்கே இப்போ இருக்க நிலமை மாதிரியே இதற்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கடந்த சீசனில் வந்து ஆர்சிபி அந்த மாதிரி தான் வந்து ஜெயிச்சாங்க. ஆறு கேமில் ஆறுலையும் வந்து ஜெயிச்சா அவங்களால வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சுச்சுவேஷனில் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வரைக்கும் வந்து போனாங்க. ஆனால் பிளே ஆஃப் பிளே ஆஃபில் போயிட்டு அவங்களால வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போக முடியல, வெளியேறிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சீசனில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி வந்து பல நல்ல பிளேயர்ஸை டீமில் வந்து வச்சுருந்தாங்க. தினேஷ் கார்த்திக், virat kohli, Yash Dayal, Devdutt Padikkal, Mohammed Siraj, du Plessis இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தில் நடந்த சீசனில் வந்து ஆடினாங்க. அந்த டீம் வந்து முதல் ஏழு போட்டியில் ஒரே ஒரு மேட்ச்சில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெங்களூர் பார்த்தீங்கன்னா மீதம் இருந்த ஏழு போட்டியில் ஆறு வெற்றிகளை வந்து வாங்கணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அதில் வந்து ஆறு மேட்ச்சில் வந்து ஜெயிச்சு பதினாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கி ரன் ரேட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அடுத்த சுற்றுக்கு வந்து போனாங்க. அதில் வந்து ஆர்சிபிக்கு கடந்த சீசனில் கடைசி போட்டி வந்து நம்ம சிஎஸ்கே கூட தான். அதில் அந்த கேமில் வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து தோத்தா கூட பிளே ஆஃபுக்கு வந்து போகலாம். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட ஓவரில் வந்து தோக்கக்கூடாது, இத்தனை ரன் ரேட் வித்தியாசத்தில் தோக்கக்கூடாதுன்னு நிலமை இருந்துச்சு. அதையும் மீறி ஆர்சிபி வந்து சிஎஸ்கே வந்து தோற்கடிச்சு பிளே ஆஃபுக்கு வந்து போனாங்க. அப்போ ஆர்சிபி வீரர்கள் வந்து அதிக நேரம் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ dhoni வந்து கை கொடுக்க கொடுக்காம அவர் பாட்டு கடுப்பில் வந்து போயிட்டார். அந்த அந்த விஷயம் நடந்த பிறகு யாருக்குமே ஆர்சிபி வந்து பிடிக்கிறது கிடையாது, குறிப்பாக சிஎஸ்கே ரசிகர்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்சிபியை வந்து கோட் பண்ணி FLEMING வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்சிபி எப்படி வந்து கடந்த சீசனில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி பிளே ஆஃபுக்கு வந்து போனாங்களோ அதே மாதிரி நாங்களும் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போவோம் அப்படிங்கிற மாதிரி FLEMING வந்து சொல்லியிருக்காரு. ஆல்ரெடியே வந்து dhoniயை INSULT பண்ணதுனால ஆர்சிபி மேலே கொலகானில் வந்து ரசிகர்கள் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து நாங்கள் வந்து ஆர்சிபி மாதிரி நாங்கள் பிளே ஆஃபுக்கு வந்து போவோம் அப்படின்னு FLEMING சொன்னதை ரசிகர்கள் வந்து விரும்பலை. ஆர்சிபி ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்காத ஒரு டீமு, அவங்களுடைய ப்ளூ பிரிண்ட்டு அவங்களுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி நீங்கள் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக போகிறீங்களா? உங்களுக்கு வந்து கோட் பண்ணுறதுக்கு வேறு நல்ல டீமே வந்து கிடைக்கலையா? ஐபிஎல்லே வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டீம்னா அது வந்து சிஎஸ்கே. அந்த டீமை போயிட்டு ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்காத ஆர்சிபி கூட வந்து கம்பேர் பண்ணுறதை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு FLEMING வந்து உடனே வந்து வெளில போகணும், FLEMING தான் தோல்விக்கு வந்து காரணம், ஃப்ளெமிங்க்கு பதிலாக வேற ஒரு கோச்சை வந்து உள்ளே கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா ஃப்ளெமினோட ஃப்ளெமிங்கோட அந்த ஒரு பேச்சுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நன்றி.